1 நாளாகமம் அதிகாரம் 4. யூதாவின் குமாரர் பாரேஸ், எஸ்ரோன், கர்மீ, ஊர், சோபால் என்பவர்கள். சோபாலின் குமாரன் ராயா யாகாத்தைப் பெற்றான். யாகாத் அகுமாயியையும் லாகாதையும் பெற்றான். சோராத்தியரின் வம்சங்கள் இவைகளே. ஏதாம் என்னும் மூப்பனின் சந்ததியார் யெஸ்ரயேல், இஸ்மா, இத்பாஸ் என்பவர்கள். இவர்களுடைய சகோதரியின் பேர் அட்செலெல்போனி. கேதோருக்கு மூப்பனான பெனூவேல், உஷாவுக்கு மூப்பனான ஏசேர் என்பவர்கள். இவர்கள் பெத்லெகேமுக்கு மூப்பனான எப்ராத்தாவுக்கு முதற்பிறந்த ஊரின் குமாரர். தெக்கோவாவுக்கு மூப்பனான அசூருக்கு ஏலாள், நாராள் என்னும் இரண்டு பெண்ஜாதிகள் இருந்தார்கள். நாராள் அவனுக்கு அகுசாமையும் எப்பேரையும் தெமெனியையும் ஆகாஸ்தாரியையும் பெற்றாள். நாராளின் குமாரர்கள் இவர்களே. ஏலாமின் குமாரர் சேரேத், எத்சோகார், எத்னான் என்பவர்கள். கோஸ் என்பவன் அனூபையும் சோபேபாகையும் ஆருமின் குமாரனாகிய அகர்கேலின் வம்சங்களையும் பெற்றான். யாபேஸ் தன் சகோதரரைப்பார்க்கிலும் கனம்பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனைப் பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பேரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையைப் பெரிதாக்கி, உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னைத் துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கிக் காத்தருளும் என்று வேண்டிக்கொண்டான். அவன் வேண்டிக்கொண்டதை தேவன் அருளினார். சூகாவின் சகோதரனாகிய கேலூப் மேகீரைப் பெற்றான். இவன் எஸ்தானின் தகப்பன். எஸ்தோன் பெத்ராபாவையும் பசேயாகையும் இர்நாகாசின் தகப்பனாகிய நெகினாகையும் பெற்றான். இவர்கள் ரேகாவூர் மனுஷர். கேனாசின் குமாரர் ஒத்னியேல், செராயா என்பவர்கள். ஒத்னியேலின் குமாரரில் ஒருவன் ஆத்தாத். மெயோனத்தாய் ஒபிராவைப் பெற்றான். செராயா கராசீமின் பள்ளத்தாக்குக்கு மூப்பனாகிய யோவாபைப் பெற்றான். அவர்கள் தொழிலாளிகளாயிருந்தார்கள். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபின் குமாரர் ஈரு, ஏலா, நாகாம். ஏலாவின் குமாரரில் ஒருவன் கேனாஸ். எகலெலேலின் குமாரர் சீப், சீப்பா, திரியா, அசராயேல். எஸ்றாவின் குமாரர் எத்தேர், மேரேத், ஏப்பேர், யாலோன். மேரேத்தின் பெண்ஜாதி மிரியாமையும் சம்மாயியையும் எஸ்தெமோவா ஊருக்கு மூப்பனான இஸ்பாவையும் பெற்றாள். அவன் பெண்ஜாதியாகிய யெகுதியாள் கேதோரின் தகப்பனாகிய யாரேதையும் சோக்கோவின் தகப்பனாகிய ஏபேரையும் சனோவாவின் தகப்பனாகிய யெக்குத்தியேலையும் பெற்றாள். மேரேத் விவாகம்பண்ணின பார்வோனின் குமாரத்தியாகிய பித்தியாளின் குமாரர் இவர்களே. நாகாமின் சகோதரியாகிய ஒதியாவினுடைய பெண்ஜாதியின் குமாரர் கர்மியனாகிய ஆபிகேயிலாவும் மாகாத்தியனாகிய எஸ்தெமோவாவுமே. சீமோனின் குமாரர் அம்னோன், ரின்னா, பென்கானான், தீலோன் என்பவர்கள். இஷியின் குமாரர் சோகேதும் பென்சோகேதுமே. யூதாவின் குமாரனாகிய சேலாகின் புத்திரர் ரேக்காவூர் மூப்பனான ஏரும் மரேசா ஊர் மூப்பனான லாதாகும் மெல்லிய புடவை நெய்த அஸ்பெயா வீட்டு வம்சங்களும் யோயாக்கீமும் சோசேபாவின் மனுஷரும் மோவாபியரை ஆண்ட யோவாஸ் சாராப் என்பவர்களும் யசுபிலெகேமுமே. இவைகள் பூர்வகாலத்தின் செய்திகள். இவர்கள் குயவராயிருந்து நெத்தாயீமிலும் கெதேராவிலும் குடியிருந்தார்கள். ராஜாவின் வேலையை விசாரிக்கிறதற்கு அங்கே வாசம்பண்ணினார்கள். சிமியோனின் குமாரர் நெமுவேல், யாமின், யாரீப், சேரா, சவுல் என்பவர்கள். இவன் குமாரன் சல்லூம், இவன் குமாரன் மிப்சாம், இவன் குமாரன் மிஸ்மா. மிஸ்மாவின் குமாரரில் ஒருவன் அம்முவேல், இவன் குமாரன் சக்கூர், இவன் குமாரன் சீமேயி. சீமேயிக்குப் 16 குமாரரும் ஆறு குமாரத்திகளும் இருந்தார்கள். அவன் சகோதரருக்கு அநேகம் பிள்ளைகள் இருந்ததில்லை. அவர்கள் வம்சங்களெல்லாம் யூதாவின் புத்திரரைப்போலப் பெருகினதுமில்லை. அவர்கள் பெயெர்செபாவிலும் மொலாதாவிலும் ஆத்சார்சூவாவிலும் பில்லாவிலும் ஏட்சாமிலும் தோலாதிலும் பெத்துவேலிலும் ஓர்மாவிலும் சிக்லாகிலும் பெத்மர்காபோத்திலும் ஆத்சார்சூசிமிலும் பெத்பிரியிலும் சாராயீமிலும் குடியிருந்தார்கள். தாவீது ராஜாவாகுமட்டும் இவைகள் அவர்கள் பட்டணங்களாயிருந்தது. அவர்களுடைய பேட்டைகள் ஏத்தாம், ஆயின், ரிம்மோன், தோகேன், ஆசான் என்னும் ஐந்து பட்டணங்கள். அந்தப் பட்டணங்களைச் சுற்றிலும் பாகால்மட்டுமுள்ள அவர்களுடைய எல்லாப் பேட்டைகளும் அவர்கள் வாசஸ்தலங்களும் அவர்களுடைய வம்ச அட்டவணையும் இவைகளே. மெசோபாபும் யம்லேகும் அமட்சியாவின் குமாரன் யோஷாவும் யோவேலும் ஆசியேலின் மகன் செராயாவுக்குப் பிறந்த யோசிபியாவின் குமாரன் யெகூவும் எலியோனாயும் யாக்கோபாவும் யெசொகாபியாவும் அசாயாவும் ஆதியேலும் யெசிமியேலும் பெனாயாவும் செமாயா பெற்ற சிம்ரியின் மகன் யெதாயாவுக்குப் பிறந்த அல்லோனின் புத்திரராகிய சீப்பியின் குமாரன் சீசாவும் என்று பேர்பேராய் எழுதியிருக்கிற இவர்கள் தங்கள் வம்சங்களில் பிரபுக்களாயிருந்தார்கள். இவர்கள் பிதாக்களின் வீட்டார் ஏராளமாய்ப் பரம்பினார்கள். தங்கள் ஆடுகளுக்கு மேய்ச்சலைத் தேடும்படிக்குக் கேதோரின் எல்லையாகிய பள்ளத்தாக்கின் கீழ்ப்புறமட்டும் போய், நல்ல செழிப்பான மேய்ச்சலையும் அமெரிக்கையும் சுகமுமுள்ள விஸ்தாரமான தேசத்தையும் கண்டுபிடித்தார்கள். பூர்வத்தில் காமின் சந்ததியார் அங்கே குடியிருந்தார்கள். பேர்பேராய் எழுதியிருக்கிற இவர்கள் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் நாட்களிலே அங்கே போய், அங்கே கண்டுபிடித்தவர்களின் கூடாரங்களையும் தாபரங்களையும் அழித்து, இந்நாளிலே இருக்கிறதுபோல அவர்களைச் சங்காரம்பண்ணி, அங்கே தங்கள் ஆடுகளுக்கு மேய்ச்சல் இருந்தபடியினால் அவர்கள் அந்த ஸ்தலத்திலே குடியேறினார்கள். சிமியோனின் புத்திரராகிய இவர்களில் 500 மனுஷரும் அவர்கள் தலைமைக்காரராகிய இசியின் குமாரனான பெலத்தியாவும் நெகரியாம் ரெப்பாயாவும் ஊசியேலும் சேயீர் மலைத்தேசத்திற்குப் போய் அமலேக்கியரில் தப்பி மீதியாயிருந்தவர்களை மடங்கடித்து இந்நாள்வரைக்கும் இருக்கிறபடி அங்கே குடியேறினார்கள்.